இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித மகதலின் மரியாள் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மகதலின் மரியாள்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் மகதலின் மரியாள் புதிய ஏற்பாட்டின்படி இயேசுவின் பிற சீடர்களில் ஒருவராக இயேசுவுடன் பயணித்த யூத பெண் ஆவார். புனித லூக்கா எழுதிய நற்செய்தியின் ஏழாம் அதிகாரத்தில் நாம் காணும் பாவியான பெண் இவரே. இவர் வேறு பல பெண்களோடு இயேசுவை பின் சென்று அவருக்கு சேவை செய்து வந்தார். இயேசு தனக்கு செய்த உதவிகளுக்கு நன்றியாக சாகும் வரை அவருக்கு பிரமாணிக்கமாயிருந்தார். இவர் இயேசுவின் சிலுவை பாடுகளையும் அவரின் உயிர்த்தெழுதலையும் நேரில் கண்டவர். மகதலின் மரியாள் இயேசுவின் கடைசி நாட்களில் பாடுகள் பட்டு மரித்து உயிர்த்தெழும் வரை கூடவே இருந்தார். அவரை சிலுவையில் அறைந்தபோது பிற ஆண் சீடர்கள் ஓடிய போதும் இவர் உடனிருந்தார். அன்னை மரியாளுக்கு பிறகு இயேசுவின் அருகில் எப்போதும் அவருக்காக வாழ்ந்தவர். என்னை இப்படி பற்றி கொள்ளாதே என்று ஆண்டவரே கூறும் அளவுக்கு அவர் மேல் அன்பு கொண்டவர். இவ்வாறு இயேசுவை பற்றி கொள்வதில் அனைவருக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாய் அன்றிலிருந்து இன்று வரை திகழ்கின்ற இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் இயேசுவை பற்றி கொண்டு அவருக்கு உகந்த வாழ்க்கையை வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.